ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
சகோதரர்களே,
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم في رحمة الله هم فيها خالدون. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சபையில் என்னுடைய இந்த உரையில் அஹ்லுல் ஹதீஸ் என்றால் யார் என்பதை சுருக்கமாக நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் அந்த சத்திய தூதை, சத்திய செய்தியை மக்களுக்கு எடுத்துரைத்து அந்த இஸ்லாத்தை தழுவிய அந்த மக்களை நாம் சஹாபா என்று சொல்வோம், நபி தோழர்கள் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஒரு ஜமாஅத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வாழ்ந்து மரணிக்கும் வரை முஸ்லிம்கள், இறை விசுவாசிகள், நம்பிக்கை கொண்டவர்கள் என்று சொன்னால் சஹாபா என்கிற ஒரே கூட்டம் தான் இருந்தது. அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில், அந்த நம்பிக்கை கொண்ட அந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் கொள்கை ரீதியான கருத்து வேறுபாடுகள் எதுவும் இருந்திருக்கவில்லை. ஆம், மசாயில் என்று சொல்வோமே, சட்டங்கள், ஹராம் ஹலால் போன்ற சட்டங்கள், தொழுகை சம்பந்தப்பட்ட சட்டங்கள், ஜகாத் சம்பந்தப்பட்ட சட்டங்கள், நிக்கா தலாக் அல்லது சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டங்கள், இப்படிப்பட்ட சட்டங்களில் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது, அது யதார்த்தம். ஆனால் கொள்கை, ஈமான் தொடர்பான விஷயம், இறை நம்பிக்கை தொடர்பான விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நபி தோழர்கள் மத்தியிலே, சஹாபா பெருமக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்திருக்கவில்லை.
எல்லா சஹாபா பெருமக்களும் ஒரே கொள்கையில் தான் இருந்தார்கள், ஒரே ஈமானில் நம்பிக்கையில் தான் இருந்தார்கள். எனவே நபிகள் நாயகம் வஃபாத் அடைந்த பொழுது எல்லா சஹாபா பெருமக்கள் அந்த நேரத்தில் முஸ்லிம்களாக இருந்தவர்கள், இறை விசுவாசிகளாக இருந்தவர்கள், ஒரே ஜமாஅத், ஒரே கூட்டம். அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது, கருத்து வேறுபாடும் கிடையாது கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில். சரி, இதே ஒற்றுமை எதுவரை நீடித்தது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அவருடைய ஆட்சியில் சில குழப்பங்கள் ஏற்பட்டன. ஒரு பக்கம் ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியது, இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறும் விதமாக ஜகாத்துடைய கடமையை மறுத்தது. இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் அல்லது சிலர் தன்னை நபி என்று பறைசாற்றி கொண்டார்கள். நான் ஒரு நபி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். முசைலமா கஸ்ஸாப் போன்றவர்கள், அஸ்வத் அல் அன்சி போன்றவர்கள், அல்லது ஒரு பெண்மணி சிஜாஹ் பின் ஹாரிசா என்கிற ஒரு பெண்மணி. இந்த ஃபித்னாக்களை எல்லாம் வெறுமனே 2 வருடங்களுக்குள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேர் உதவியால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழித்து விட்டார்கள், முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அடுத்து உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலம். உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலத்திலும் இஸ்லாம் தொடர்பான விஷயத்தில், கொள்கை தொடர்பான விஷயத்தில் எந்த ஒரு குழப்பத்தையும் பார்க்க இயலாது. உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலம் முடிந்து மூன்றாவது ஹலீஃபா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் வருகிறது. உஸ்மான் பின் அஃபானுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாத்தின் எதிரிகள், குறிப்பாக யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கொள்கை ரீதியான குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும், பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அப்துல்லா பின் சபா என்கிற தன்னுடைய ஒரு கைகூலியை முஸ்லிம்களுக்கு மத்தியில் அனுப்புகிறார்கள். அவனோ யமன் நாட்டிலிருந்து வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் தன்னையும் ஒரு முஸ்லிம் போன்று காண்பித்துக் கொண்டு நடித்துக் கொண்டு தவறான கொள்கைகளை அவன் பரப்ப தொடங்குகிறான். அவ்வாறு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அவன் ஆட்சி, அதிகாரம் இது போன்ற விஷயங்களை தான் பயன்படுத்துகிறான். இந்த தலைப்புகளில் பேசினால்தான் மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் வேகமாக என்று சொல்லி அந்த விஷயத்தை அவன் பயன்படுத்துகிறான். என்ன செய்கிறான்? உஸ்மான் பின் அஃபான் அந்த நேரத்தில் ஹலீஃபாவாக இருந்த, ஆட்சியாளராக இருந்த உஸ்மான் பின் அஃபான் அவர்களை குறித்து தவறான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறான். உஸ்மான் பின் அஃபான் இந்த ஹலீஃபா முஸ்லிம்களுக்கு சொந்தமான காசை, பைத்துல் மாலுக்கு சொந்தமான காசை தன்னுடைய உறவினர்களுக்கு வழங்குகிறார். ஒரு குற்றச்சாட்டு, முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டு.
கனிமத் பொருட்கள் என்று கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை முஸ்லிம்களுக்கு சொந்தமான, பொதுமக்களுக்கு சொந்தமான பகுதியை தூக்கி பைத்துல் மாலில் பாதுகாப்பாக வைப்பதை விட அந்த கனிமத் பொருட்களை விற்பனை செய்து அதை காசாக மாற்றி, பொற்காசுகளாக வெள்ளி காசுகளாக மாற்றி அந்த காசை எடுத்து பைத்துல் மாலில் வைப்பது, இந்த இரண்டில் எது இலகுவான காரியம் என்று கேட்டால், கனிமத் பொருட்களை எல்லாம் தூக்கி பைத்துல் மாலில் வைப்பதை விட அதை காசாக மாற்றி காசை வைப்பதுதான் சிறந்தது. இன்னும் உஸ்மான் பின் அஃபான் என்ன செய்திருப்பார்? அந்த கனிமத் பொருட்களை தன்னுடைய சொந்தமான காசை கொடுத்து வாங்கிவிட்டு அந்த காசை பைத்துல் மாலில் வைத்து அடுத்து அந்த பொருட்கள் அவருக்கு சொந்தமானது, அதை அவர் ஏழைகளுக்கு கொடுத்தால் என்ன, தன்னுடைய உறவினர்கள் கொடுத்தால் என்ன? எனவே உஸ்மான் பின் அஃபான் தன்னுடைய உறவினர்கள் அந்த பொருட்களை எடுத்து கொடுத்தார்கள். ஆனால் இதை எப்படி பரப்பினார்கள்? உஸ்மான் பின் அஃபான் கனிமத் பொருட்களை தூக்கி தன்னுடைய சொந்த உறவினர்களுக்கு தருகிறார். இப்படி விமர்சனங்களை முன்வைத்து, தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உஸ்மான் பின் அஃபானுக்கு எதிராக ஒரு கூட்டம் உருவாக்கப்பட்டது. முதன் முதலாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் உருவான குழப்பம் இது. அந்த குழப்பவாதிகள் கூட்டமாக ஒன்று திரண்டு வந்து மதீனாவிலே தில்ஹிஜ்ஜா மாதம், ஹஜ்ஜுடைய மாதம், உஸ்மான் பின் அஃபானுக்கு 70-80 வயது இருந்திருக்கும். மதீனா என்கிற புனித நகரம், அந்த ஊர் என்ன அதை பார்க்கவில்லை. ஹஜ்ஜுடைய மாதம் என்கிற அந்த மாதத்தின் புனிதத்தையும் அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை. உஸ்மான் பின் அஃபான் இவர் ஒரு சஹாபியாச்சே, சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு நபராச்சே, அவருடைய வயது என்ன, எதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. மாறாக வீட்டில் புகுந்து உஸ்மான் பின் அஃபானை கொலை செய்து விட்டார்கள். கொலை செய்தவர்கள் யார் கிடையாது, காஃபிர்கள் கிடையாது, முஸ்லிம்கள் தான், கலிமா சொல்லக்கூடியவர்கள் தான், தன்னை முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான். ஆனால் குழப்பவாதிகள். இதுதான் அன்பானவர்களே முஸ்லிம் உம்மத்தில் ஏற்பட்ட முதல் ஃபித்னா, முதல் குழப்பம். அதற்கு அடுத்துதான் அந்த கூட்டம், உஸ்மான் பின் அஃபானை கொலை செய்த அதே கூட்டம் தான் அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் என்ன செய்தார்கள்? ஒரு சம்பவத்துக்கு பிறகு சஹாபா பெருமக்கள் அத்தனை பேரையும் அந்த கூட்டத்தார் காஃபிர் என்று சொல்லிவிட்டு, சஹாபா எல்லாம் காஃபிராகி விட்டார்கள். அலி காஃபிர், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காஃபிர், அவர்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய அத்தனை சஹாபாவும் காஃபிர் என்று சஹாபா பெருமக்களையே காஃபிர் என்று சொல்லிவிட்ட அந்த குழப்பவாதிகள் ஒதுங்கி சென்று விட்டார்கள் ஒரு தனி கூட்டமாக. இதுதான் இஸ்லாத்தில் உருவாகிய முதல் வழிகெட்ட கூட்டம். அந்த கூட்டத்தை தான் பிற்காலத்தில் ஹரூரியா என்று சொன்னார்கள், ஹவாரிஜ் என்று சொன்னார்கள். எனவே அந்த கூட்டம் இஸ்லாத்தின் பெயரில் வழிகெட்டு போன கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், சிந்தனை தொடர்பான விஷயத்தில் வழிகெட்டு போன முதல் வழிகெட்ட கூட்டமாகும். அதற்கு அடுத்து உருவாகிய இன்னொரு கூட்டம் என்ன?
அதே அப்துல்லா பின் சபாவால் உருவாக்கப்பட்ட இன்னொரு கூட்டம் தான் ஷியா என்கிற கூட்டம், ராஃபிதா என்கிற கூட்டம். அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் விஷயத்திலே குறிப்பாக வரம்பு மீறிய கொள்கைகள் கொண்டவர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கிறார், அவருடைய ஆட்சி காலம், அவருடைய ஹிலாஃபத் காலம், அலி ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த அப்துல்லா பின் சபாவால் வழிகட்டு போன சில பேர், சில ஷியாக்கள், ராஃபிதாக்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் தான் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டார்கள் பகிரங்கமாக. ஆத்திரமடைந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை அல்லாஹ் என்று சொன்ன மக்களை அழைத்து தௌபா செய்யுங்கள், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே அல்லாஹ் என்று நம்பி வணங்குங்கள் என்று சொல்ல, அது சில பேர் தௌபா செய்திருப்பார்கள். சில பேர் பிடிவாதமாக இருக்க அவர்களை உயிரோடு எரித்து விட்டார் கோபத்திலே. யாரையும் எரிக்க கூடாது என்கிற அந்த ஹதீஸ் அவருக்கு தெரியாமல் இருக்கலாம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு, அல்லது அந்த கோபத்தில் அந்த ஹதீஸை மறந்து இருக்கலாம். அப்படி என்ன செய்தார்கள்? கடுமையாக தண்டித்தார்கள். இருந்தாலும் அந்த குழப்பம் அதோடு நிற்கவில்லை, அப்படியே தொடர்ந்து நீடித்தது. இந்த காலம் வரை கூட முஸ்லிம்களை இரண்டாக பிரித்து சன்னி முஸ்லிம், ஷியா முஸ்லிம் என்று சொல்லும் அளவிற்கு அந்த பிரிவினை நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஷியா என்கிற கூட்டம் உருவாக்கப்பட்டது சஹாபா உயிரோடு இருந்த காலகட்டத்திலேயே, அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலேயே. அடுத்தபடியாக பாருங்கள், இன்னொரு கூட்டம் உருவாகியது. அந்த கூட்டம் உருவாகிய சமயத்திலும் சஹாபா பெருமக்கள் இருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன், ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன், இப்னு உமர், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற சஹாபா பெருமக்கள் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே இன்னொரு கூட்டம் தோன்றியது. அந்த கூட்டத்தின் வழிகட்ட சிந்தனை என்ன? விதி என்கிற ஒரு விஷயமே கிடையாது. அல்லாஹ் ரசூல் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை நம்புங்கள், மலக்குமார்களை நம்புங்கள், அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களை நம்புங்கள், தூதர்களை நம்புங்கள், மறுமை நாளை நம்புங்கள், நல்ல கெட்ட விதியை நம்புங்கள் என்று அல்லாஹ் ரசூல் சொல்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டம் சொல்கிறது, விதி என்ற எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, விதி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையும் எழுதி வைக்கவில்லை, அல்லது அல்லாஹ்வுக்கு அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதே தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் அல்லாஹ்வுக்கு தெரியும், ஆனால் எழுதி எல்லாம் வைக்கவில்லை என்று விதியை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகியது. இது எல்லாம் எப்போது? சஹாபா பெருமக்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே. ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன? ஹவாரிஜ் என்கிற ஒரு கூட்டம் வழி தவறி போனது. அந்த கூட்டத்தில் ஒரு சஹாபியும் கிடையாது. சஹாபா பெருமக்கள் யாரும் நினைச்சவில்லை, வழிகட்டு போகவில்லை. சரி, ஷியா என்கிற ஒரு கூட்டம் வெளிப்பட்டது. அலி ரலியல்லாஹு அவர்களை வரம்பு மீறி புகழக்கூடியவர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சில ஷியாக்கள் அலியை அல்லாஹ் என்று சொல்லும் அளவிற்கு. ஆனால் ஷியா என்கிற அந்த கூட்டத்திலும் ஒரு நபித்தோழரும் இருந்திருக்கவில்லை. சரி, விதியை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகியது, கதரியா என்கிற கூட்டம். அந்த கூட்டத்திலும் ஒரு நபித்தோழரும் ஒரு சஹாபியும் இருந்திருக்கவில்லை. என்ன அர்த்தம்? என்னதான் மக்கள் வழிகட்டு போனாலும் சஹாபா பெருமக்கள் நபித்தோழர்கள் ஒரே கொள்கையில் தான் இருந்தார்கள். ஒரே கொள்கையில், ஒரே ஈமானில், ஒரே இஸ்லாத்தில் தான் அவர்கள் இருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த வழிகட்ட கூட்டங்கள் உருவாகும் என்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்து விட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, யூதர்கள் 71 கூட்டமாக, அதாவது கொள்கை சிந்தனை தொடர்பான விஷயத்திலே பிளவுபட்டு யூதர்கள் 71 கூட்டமாக பிரிந்து விட்டார்கள். வஃப்தரகத்தின் நஸாரா அலா 72 ஃபிர்கா, நசாராக்கள் 72 கூட்டங்களாக பிரிந்து விட்டார்கள். வஸதஃப்தரிகு ஹாதிஹில் உம்மத்து, என்னுடைய உம்மத், என்னுடைய இந்த உம்மத் கூடிய சீக்கிரம் 73 கூட்டமாக பிரிந்துவிடும். குல்லுஹா ஃபின்னார், எல்லா கூட்டங்களும் நரகத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவை. இல்லா வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்து விட்டார். பிற்காலத்தில் 1, 2, 3, 4, 5 என்று இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே பிளவு ஏற்படும். ஒரே ஒரு கூட்டம், சஹாபா பெருமக்களுடைய ஒரே ஒரு கூட்டம் என்று இருந்த இந்த உம்மத்தை முஸ்லிமா பிற்காலத்திலே 73 கூட்டமாக பிரிந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். அதன் ஆரம்ப கட்டமாக தான் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலேயே 3 கூட்டங்கள் வெளிப்பட்டன. ஹவாரிஜ், ஷியா என்கிற ராஃபிதா, அடுத்து கதரியா என்று விதியை மறுக்கக்கூடியவர்கள். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த கூட்டங்கள் வெளிப்பட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் பகிரங்கமாக வெளிப்படையாக இந்த கூட்டங்களை பார்த்து ஹவாரிஜ் காஃபிர்கள், ஷியாக்கள் காஃபிர்கள், கதரியாக்கள் எல்லாமே காஃபிர்கள் என்று சொல்லி அந்த மக்களை காஃபிர் என்று அறிவித்து நாங்கள் மட்டும்தான் முஸ்லிம்கள் என்று சொன்னார்களா என்று கேட்டால் அப்படி செய்யவில்லை. சஹாபா பெருமக்கள் நேர்வழியில் இருக்கிறார்கள், இந்த வழிகட்ட கூட்டங்கள் தவறான சிந்தனையில் இருக்கிறார்கள். தன்னையும் அந்த கூட்டத்தார்களையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு நாங்கள் முஸ்லிம்கள், இவர்களெல்லாம் காஃபிர்கள் என்று சஹாபா பெருமக்கள் என்ன செய்யவில்லை, அப்படியே சர்வசாதாரணமாக அந்த மக்களை காஃபிர் என்று அறிவிக்கவில்லை. அந்த மோசமான உஸ்மான் பின் அஃபானை கொலை செய்த அதே கூட்டம் தான் அலி பின் அபி தாலிபையும் பிற்காலத்தில் கொலை செய்தது. ஆனால் அந்த வழிகட்ட கூட்டத்தை பற்றி மக்கள் வந்து அலி பின் அபி தாலிபிடம் விசாரிக்கிறார்கள், ஹலில் ஹவாரிஜு குஃபார், இந்த ஹவாரிஜ் என்கிற கூட்டம் காஃபிர்களா மாறிவிட்டார்களா, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்களா தன்னுடைய தவறான சிந்தனைகளின் காரணமாக என்று கேட்கப்பட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில் என்ன? மினல் குஃப்ரி ஃபர்ரு, குஃப்ரில் விழுந்துவிடக் கூடாது என்று தவறான விளக்கங்களை அடிப்படையாக வைத்து ஏதோ பயந்து ஓடி போனவர்கள். குஃப்ர் இல்லை ஒரு விஷயத்திலே, ஆனால் அதை குஃப்ராக நினைத்து தேவையில்லாமல் விரண்டு ஓடியவர்கள் என்றுதான் சொன்னார்களே தவிர காஃபிர் என்று சொல்லவில்லை. எனவே அன்பானவர்களே, தவறான கொள்கையில் உள்ள மக்களை உடனே காஃபிர், முனாஃபிக் என்று சொல்வதெல்லாம் சஹாபா பெருமக்களுடைய வழிமுறை அல்ல. எனவே சஹாபாக்கள் தன்னையும் வழிகட்ட அந்த கூட்டங்களையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு என்ன செய்யவில்லை, நாங்கள் முஸ்லிம்கள் இவர்கள் காஃபிர்கள் என்று சொல்லவில்லை. அது அவர்களுடைய வழிமுறையும் அல்ல. அந்த நேரத்தில் இப்படியும் சொல்ல முடியாது, நாங்கள் முஸ்லிம்கள் அவர்கள் காஃபிர்கள் இப்படியும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நாங்களும் முஸ்லிம்கள் அவர்களும் முஸ்லிம்கள் என்று ஒரே வார்த்தையில் எல்லோரையும் சேர்த்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் சஹாபா பெருமக்களுடைய வழிமுறைக்கும் அந்த வழிகட்ட கூட்டங்களுடைய வழிமுறைக்கும் வித்தியாசம் உண்டு. எப்படிதான் வேறுபடுத்தி காட்டுவது? அந்த சமயத்தில் தான் ஒரு பெயர் வெளிப்பட்டது, அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்கிற பெயர். சஹாபா பெருமக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ, அந்த கூட்டத்தார்கள் அஹ்லு சுன்னா ஜமாஆ கிடையாது, அவர்கள் முஸ்லிம்கள் கிடையாது என்று சொல்வது பெரிய விஷயம். ஆனால் என்ன சொல்லலாம், அவர்கள் அஹ்லு சுன்னா கிடையாது, நாங்கள் அஹ்லு சுன்னா, சஹாபா பெருமக்களாகிய நாங்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ, அந்த கூட்டத்தார்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ கிடையாது என்று வேறுபடுத்தி காட்டுவதற்காக, வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக ஒரு பெயர் தேவைப்பட்டது. அந்த பெயர் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. எனவே இந்த பெயரை அந்த காலத்தில் முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார் என்று பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ், நபி தோழர்களில் சஹாபா பெருமக்களில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார். ஆலு இம்ரான் அத்தியாயத்தின் 106வது வசனத்துடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நாளை மறுமை நாளிலே சில முகங்கள் கருத்து போயிருக்கும், சில முகங்கள் வெண்மையாக இருக்கும், ஒளி பிரகாசிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து அந்த கருத்து போன முகங்கள் யாருடையது, வெண்மையாக இருக்கக்கூடிய முகங்கள் யாருடையது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அந்த வசனத்துடைய தஃப்சீரை சொல்லும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஅம்மல்லதீன அப்யத்தத் வுஜூஹுஹும் ஃபஅஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ. யாருடைய முகம் பிரகாசமாக இருக்கும் என்று சொன்னால் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆவுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். சரி, கருத்து போன முகங்கள் யாருடையது? இப்னு அப்பாஸ் சொல்கிறார், வஅம்மல்லதீன அஸ்வத்தத் வுஜூஹுஹும் ஃபஅஹ்லுல் பிதஅ வத்தலாலா என்று சொல்கிறார்கள். எனவே நேர்வழியில் இருக்கக்கூடிய சஹாபா, சஹாபாவுடைய வழியை பின்தொடர்ந்து வரக்கூடிய தாபீன், தபு தாபீன், இவர்கள் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ. இந்த வழியை விட்டு போனவர்கள் அஹ்லுல் பிதஅ வத்தலாலா, பிதஅத்துவாதிகள், வழிகெட்டவர்கள் என்கிற இந்த வார்த்தை பயன்பாட்டுக்கு வந்தது என்று சொல்லலாம். அதற்கு அடுத்து உள்ள காலகட்டத்தில் பாருங்கள், தாபிஈன்களில் சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா என்கிற ஒரு தாபிஈ, சஹாபா பெருமக்களை சந்தித்து சஹாபா பெருமக்களிடம் மார்க்கம் படித்த ஒரு தாபிஈ சயீத் பின் ஜுபைர் அவர்கள் பாருங்கள் சொல்கிறார், وَإِنِّي لَغَفَّارٌ لِمَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا ثُمَّ اهْتَدَى என்கிற தாஹா அத்தியாயத்தின் 82வது வசனத்துடைய தஃப்சீரிலே சொல்கிறார், லுசூம சுன்னதி வல் ஜமாஆ, சுன்னாவையும் ஜமாஅத்தையும் யார் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களை குறித்து தான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் நேர்வழி பெற்று விட்டார்கள். சும்மஹ்ததா, நேர்வழி பெற்று விட்டார்கள். யார் நேர்வழி பெற்றார்கள்? சுன்னாவையும் ஜமாஆவையும் கடைபிடித்தவர்கள் என்று சயீத் பின் ஜுபைர் என்கிற தாபிஈ அந்த வார்த்தை பயன்படுத்துகிறார். அதே போல் தான் அன்பானவர்களே, அதுக்கு அடுத்து உள்ள காலகட்டத்தில் என்று சொன்னால் இமாம் அபு ஹனீஃபா எல்லாம் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு அறிஞர் தான் சுஃபியான் சௌரி என்கிற ஒரு முஹத்திஸ். அவர்கள் பாருங்கள் சொல்கிறார், இதா பலகக அன் ரஜுலின் பில் மஷ்ரிகி சாஹிபி சுன்னத்தின் வ ஆகர் பில் மக்ரிப் ஃபபஅஸ் இலைஹிமா அஸ்ஸலாம் வதுஉ லஹுமா. உன்னிடத்திலே மக்ரிபிலே ஒருவர் இருக்கிறார், சுன்னாவையும் ஜமாஅத்தையும் குர்ஆன் ஹதீஸையும் பின்பற்றக்கூடியவர். மஷ்ரிகிலே மேற்கிலே ஒருவர் இருக்கிறார், அவர் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர் என்று ஏதோ ஒரு உலகத்தின் முனையில் ஒருவர் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறார் என்று நீ கேள்விப்பட்டால் அவருக்கு சலாத்தை சொல்லி அனுப்பு, அவருக்காக நீ பிரார்த்தனை செய் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார், மா அகல்ல அஹ்ல சுன்னதி வல் ஜமாஆ. அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ மிகவும் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள் குறைவாக இருப்பார்கள். ஆங்காங்கே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல, குறைவாக கூட இருப்பார்கள். எனவேதான் பாருங்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக இமாம் லால்காய் என்கிற அறிஞர் அறிவிக்கிறார்கள் இந்த செய்தியை. இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்கிறார், அல் ஜமாஅத்து மன் வாஃபகல் ஹக் வலவ் குன்த வஹ்தக். ஜமாஆ அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று சொன்னால் யார்? சத்தியத்தை பின்பற்றக்கூடியவர்கள். ஒரு பகுதியில் நீ தனியாக சத்தியத்தை பின்பற்றினால் நீ தான் அந்த பகுதிக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று சொல்கிறார். ஒருவராக இருந்தாலும் நீ தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, சத்தியத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்கிறார். அன்பானவர்களே, இப்படி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற ஒரு பெயர் தோன்றியது. சரி, பிற்காலத்தில் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற அந்த வார்த்தையை ஷியாவுக்கு அகைன்ஸாக என்ன செய்தார்கள்? பரவலாக பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். இன்று வரை கூட நாம் சொல்கிறோமா இல்லையா? ஷியா முஸ்லிம், சன்னி முஸ்லிம். சன்னி என்று சொன்னால் அஹ்லு சுன்னா முஸ்லிம். ஷியாவுக்கு அகைன்ஸாக சன்னி முஸ்லிம், அஹ்லு சுன்னா முஸ்லிம் என்று சொன்னால் வழிகட்டவர்களும் அந்த வார்த்தையில் வந்து விடுவார்கள். ஷியா மொத்தத்தில் அவன் ஷியா இல்லை. சன்னி முஸ்லிம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் ஷியா கிடையாது. ஆனால் அவன் உண்மையான அஹ்லு சுன்னாவா என்று கேட்டால் அது இல்லாமலும் போகலாம். எனவே இப்படி ஒரு பயன்பாட்டு வந்தது ஷியாவுக்கு அகைன்ஸாக. அது ஹவாரிஜ் என்று சொன்னாலும் அஹ்லு சுன்னா தான், விதியை மறுக்கக்கூடியவர்கள் என்று சொன்னாலும் அஹ்லு சுன்னா தான். மொத்தத்தில் அவன் ஷியா இல்லை என்கிற அந்த அர்த்தத்தில், அந்த பொருளிலே அந்த காலகட்டத்தில் தான் இன்னொரு பெயரை பயன்படுத்த தொடங்கினார்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு. அந்த வார்த்தை தான் என்னது? அஹ்லுல் ஹதீஸ் என்கிற வார்த்தை. இந்த அஹ்லு சுன்னா என்று சொல்லப்படும் இத்தனை மக்களுக்கு மத்தியிலும் உண்மையான அஹ்லு சுன்னா யார் என்று சொன்னால், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அஹ்லுல் ஹதீஸ் என்பவர்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் சொல்வார்கள், கியாமத்து வரை ஒரு கூட்டம் சத்தியத்தில் நிலைத்திருக்கும். அந்த ஹதீஸுடைய விளக்கத்தை சொல்லும்போது இமாம் புகாரி அவர்கள் சொல்வார்கள், இந்த கியாமத்து வரை சத்தியத்தை பின்பற்றக்கூடிய அந்த ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அஹ்லுல் ஹதீஸ் தான் என்று சொல்கிறார் இமாம் புகாரி. அதே போல்தான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொன்னார்கள், நேர்வழி பெற்ற அந்த ஒரு கூட்டம் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார்களே, அது இந்த காலத்தில் அஹ்லுல் ஹதீஸ் அந்த கூட்டம் இல்லை என்று சொன்னால் நேர்வழி பெற்ற கூட்டம், அந்த கூட்டம் யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்கிறார்.
அதாவது அஹ்லுல் ஹதீஸ் தான் அந்த நேர்வழி பெற்ற கூட்டம், சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய கூட்டம் என்று அஹமத் பின் ஹம்பல் என்கிற இமாம் சொல்கிறார். அதேபோல் தான் அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஒரு நூலில் சொல்கிறார்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற இந்த பெயர் இந்த காலத்தில் யாருக்காவது பொருந்தும் என்று சொன்னால் அது அஹ்லுல் ஹதீஸுக்கு தான் பொருந்தும். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுக்கு இன்னொரு பெயர் ஏதாவது சூட்டுவதாக இருந்தால் அஹ்லுல் ஹதீஸ் என்று தான் சொல்ல முடியும் என்று அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் சொல்கிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, அஹ்லுல் ஹதீஸ் என்றால் யார்? சுன்னா என்கிற நபி வழியையும் ஜமாஅ என்கிற சஹாபா பெருமக்களுடைய அந்த வழிமுறையையும் பின்பற்றக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறார், அலைக்கும் பிசுன்னதி, என்னுடைய சுன்னாவை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கிறேன், கிதாப் அல்லாஹி வ சுன்னதி, அல்லாஹ்வின் வேதமும் என்னுடைய வழிமுறையும், அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வழி தவற மாட்டீர்கள். எனவே சுன்னா என்று சொன்னால் நபி வழி, ஜமா என்று சொன்னால் யார்? சஹாபா பெருமக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை சொல்லும் பொழுது 72 கூட்டம் நரகத்துக்கு போகும், ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. சஹாபா பெருமக்கள் விசாரித்தார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த ஒரு கூட்டம் எது என்று சொல்ல ரசூல் சொன்னார்கள், அல் ஜமாஆ. அல் ஜமாஆ தான் அந்த கூட்டம். அந்த அல் ஜமா என்றால் யார்? இன்னொரு ஹதீஸில் அதே கேள்விக்கு ரசூல் அவர்கள் பதில் சொன்னார்கள், நானும் என்னுடைய சஹாபாவும் எந்த வழியில் இருக்கிறோமோ அந்த வழியில் இருப்பவர்கள். எனவே அந்த இரண்டு செய்திகளையும் ஒன்று சேர்த்து பார்த்தால் ஜமாஆ என்றால் சஹாபா, சஹாபா தான் ஜமாஆ. எனவே அன்பார்ந்தவர்கள், நபி வழியையும் சஹாபாவுடைய புரிதலையும் யார் பின்பற்றி நடப்பார்களோ அவர்கள்தாம் அஹ்லுல் ஹதீஸ், அவர்கள்தாம் உண்மையான அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ. தன்னை அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்று அடிக்கடி சொல்லாமல் போனாலும் சரியே, அஹ்லுஸ் சுன்னா என்று அடிக்கடி ஒவ்வொரு மேடையில் பேசியும் அவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் போலி அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ, உண்மையான அஹ்லுஸ் சுன்னா கிடையாது. உண்மையான அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசல் வழியாக குர்ஆன் சுன்னாவின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய, அந்த குர்ஆன் சுன்னாவை சஹாபாவுடைய புரிதல் படி பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த அழைப்பு இங்கிருந்து வெளியேற வேண்டும். சுற்றியுள்ள பகுதிகளில் அந்த பணிகள் நடக்க வேண்டும். குறிப்பாக பள்ளிவாசல் வரக்கூடிய மக்களுக்கு மாத்திரம் இந்த விஷயங்களை எடுத்து சொல்லாமல், டோர் டு டோர் என்று சொல்வார்களே, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுவது, வீடுகளுக்கு சென்று பேசுவது, அந்த வழிமுறையை கடைபிடிக்க முயற்சித்து அந்த சத்திய செய்தியை இந்த சுற்றியுள்ள பகுதிகளில் பரப்பக்கூடிய வேலைகள் இந்த பள்ளிவாசல் இருந்து நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் பள்ளிவாசலுடைய நோக்கம் என்பது இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். எனவே இது வெறுமனே ஐவேளை தொழுகைகளை நடத்தக்கூடிய ஒரு இடமாக இருந்து விடாமல், மற்ற நேரங்களில் பூட்டப்படும் ஒரு இடமாக இருந்து விடாமல், தொடர்ந்து கல்வி சேவைகள், சத்தியத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய பணிகள், தப்லீகுடைய சேவைகள், தாவாவுடைய பணிகள் நடக்கக்கூடிய ஒரு மர்க்கஸாக உருவாக்கப்பட வேண்டும். எனவே அதற்காக பள்ளிவாசல் நிர்வாகிகளும் சரி, இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய பொது மக்களும் சரி, எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். அதுக்கு நேரத்தை ஒதுக்குவது, அறிஞர்களை அழைப்பது, சொல்ல போனால் இந்த மஹல்லாவிலிருந்து அறிஞர்களை உருவாக்கக்கூடிய பணிகள். சில பேர் மதரசாவுக்கு அனுப்பி படிக்க வையுங்கள், இந்த மஹல்லாவில சில உலமாக்களை உருவாக்குங்கள். எனவே இப்படிப்பட்ட பணிகள் எல்லாவற்றிலும் எல்லோரும் சேர்ந்து தன்னுடைய பங்களிப்பை தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த குர்ஆன் ஹதீஸை சஹாபா பெருமக்களுடைய புரிதல் படி, சஹாபா பெருமக்களுடைய கொள்கையில் இருந்து கொண்டு பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த சத்திய செய்தியின் பக்கம் மக்களை தொடர்ந்து அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக, தாயிகளாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி.